போற்றி போற்றி அரங்கா போற்றி, போற்றி போற்றி குருவே போற்றி, போற்றி போற்றி அரங்கா போற்றி, போற்றி போற்றி குருவே போற்றி.
நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி. ஆசான் கடுவெளி சித்தருடைய ஒரு பாடல். இதை நாம் நகைச்சுவையாக எடுத்துக்கொள்ளலாம். அதில் ஒரு உண்மை கருத்தும் பொதிந்திருக்கின்றது. என்னவென்றால், நந்தவனத்தில் ஒரு ஆண்டி அவன் நாலாறு மாதமாய் 4-6 மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைத்தாண்டி. இங்கே ஞானிகளுடைய பெருமைகள் எல்லாம் திரு முனியாண்டி அவர்களும் திரு சுப்ரா அவர்களும் பேசியிருந்தார்கள். ஞானிகளுக்கு மட்டும் என்ன அப்படி ஒரு பெருமை என்று ஆராய்ந்து பார்க்குமானால், அவர்களுக்கு நம்மிடம் இல்லாத தனி சிறப்புகள் இருக்கின்றன. இறைவனை தேடிக்கொண்டிருப்பவர்கள் நாமெல்லாம் இறைவனை தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இறைவனை கண்டு தெளிந்து கலந்து விட்டவர்கள் ஞானிகள். இறைவனை கண்டு தெளிந்து கலந்து விட்டவர்கள் ஞானிகள். இப்போ இந்த பாட்டுக்கு வருவோம். ஒரு குடியானவன் விவசாயி, அவன் ஒரு தோட்டம் போடுறான். காய்கறி பூச்செடிகள்லாம் வளர்க்கணும்னு ஒரு தோட்டம் போடுறான். அந்த தோட்டத்தை செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதற்காக ஒரு பானை வேணும். பானை இருந்தால் தான் எடுத்து மொண்டு ஊற்றணும்னு சொல்லிட்டு அந்த பானை செஞ்சு தரத்துக்கு, பானை செய்வாங்களா குயவன், அவங்கள்ட்ட போய் கேட்குறான், எனக்கு பானை செஞ்சு கொடுங்கய்யா, நான் தண்ணி மொண்டு ஊற்றணும், செடிகள்லாம் காஞ்சி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நாளைக்கு வா தரேன் அப்படின்னு சொல்லி குயவன் சொல்கிறான்.
நாளைக்கு போகிறான். இல்லை நீ ஒரு வாரம் பொறுத்து வா அப்படின்னு சொல்கிறான். ஒரு வாரம் பொறுத்து போகிறான். இல்லை நீ ஒரு மாதம் பொறுத்து வா, எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்குது அப்படிங்கிறான். இப்படியாக அவன் அந்த குடியானவன் விவசாயி தண்ணீர் மொண்டு ஊற்றுவதற்காக பானையை கேட்டு கேட்டு குயவன் வீட்டுக்கு நடந்து போயிட்டு வந்து கொண்டே இருக்கிறான். பானை கிடைக்கல. ஒரு நாள் குயவன் ஏதோ மனம் இறங்கி, சரி ரொம்ப கேட்டுட்ருக்கானே இவனுக்கு ஒரு பானையை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பானையை வந்து செஞ்சு கொடுத்தாச்சு. ஒரு நாள் அதுக்கு 10 மாதமாச்சு. 10 மாதம் கழித்து பானையை வந்து கிடைச்சோன்னே அந்த ஆண்டி இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டான்ல, 10 மாதமாக எனக்கு பானை கிடைக்கல பானை கிடைக்கலன்னு, அந்த பானை கிடைச்சோன்னே அவனுடைய வேலை என்ன? நேராக பானையை எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகணும், தோட்டத்துக்கு போகணும், தண்ணியை மொண்டு செடிகளுக்கு ஊற்றணும். இதை மறந்துட்டான். இதை மறந்துட்டு ஐயா எனக்கு பானை கிடச்சிருச்சு, ஐயா எனக்கு பானை கிடச்சிருச்சு, ஐயா எனக்கு பானை கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு தலையில் வச்சுட்டு கூத்தாடுறான். கூத்தாடி கூத்தாடி குயவன் வீட்டுக்கும் அவனுடைய தோட்டத்திற்கும் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோ. அந்த 5 கிலோமீட்டருக்கு கூத்தாடி கூத்தாடி ஒரு நாள் பானையை டொம்முன்னு போட்டு உடச்சிட்டான். அதை போயிட்டுருக்கும்போது அந்த பானையை போட்டு உடச்சிட்டோன்னா அவனுடைய வந்த நோக்கம் முடிஞ்சு போச்சு, பயன்படுத்த முடியல. இது கதை. இப்போ ஆண்டி அப்படிங்கிறது உள்ளே இருக்கிற உயிர், குயவன் அப்படிங்கிறது இறைவன், பானை அப்படிங்கிறது நம்ம உடம்பு. இப்போ இந்த பக்கம் வருவோம். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் எம் பெருமானே, மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடு உற்றேன். மாணிக்கவாசகர் பாட, மகான் மாணிக்கவாசகர் பாட இப்போ நம்ம அக்காக்கெல்லாம் பாடினாங்க. அதில் 14 பிறப்புகள் மகான் மாணிக்கவாசகர் சொல்கிறார். அதில் ஒரு பிறப்பு மனித பிறப்பு. இந்த மனித பிறப்பு கிடைப்பதற்கு முன்பாக இத்தனை பிறப்புகளை நாம் கடந்து வந்தால்தான் அந்த மனித பிறப்பு கிடைக்கும். அப்போ எவ்வளோ கஷ்டம்! அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான மனித பிறப்பு கிடைச்சிருச்சு. இங்கே உயிர் இறைவனிடம் வேண்டி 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 எனக்கு மனித பிறப்பை கொடுப்பா, எனக்கு மனித பிறப்பை கொடுப்பா, உன் திருவடியை நான் வணங்க வேண்டும், உன் திருவடியை நான் சேர வேண்டும் என்று இந்த பக்கம் உயிர் வேண்டி வேண்டி இந்த தோண்டி பானையை வாங்குச்சு.
குயவன்கிறது இறைவன், ஆண்டிங்கிறது உள்ளுக்கு இருக்கிற உயிர், பானை அப்படிங்கிறது உடம்பு. உள்ளே இருக்கிற உயிர் மனித தேகத்தை வேண்டி வேண்டி வாங்கிடுச்சு. நந்தவனத்தில் ஓர் ஆண்டி அவன் 4-6 மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் இந்த தோண்டி மெத்த கூத்தாடி கூத்தாடி போட்டு உடைச்சாண்டி. சரி, மனித தேகத்தை வாங்கின உயிர் வந்த நோக்கத்தை நிறைவேற்றியதா? இது கேள்வி. மனித தேகத்தை வாங்கிய இந்த உள்ளே இருக்கின்ற ஆன்மா வந்த நோக்கத்தை நிறைவேற்றியதா? சத்தியமாக நிச்சயமாக நிறைவேற்றவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. கூத்தாடி கூத்தாடி கூத்தாட்டு தலம் என்பது ஒரு நாடக மேடை. குழந்தை பாத்திரத்தை ஏற்றி கூத்தாடுறோம், பள்ளி பாத்திரம், அப்புறம் வாலிப வயது, மத்தியம வயது, கணவன் பாத்திரம், தகப்பன் பாத்திரம், தாத்தா பாத்திரம், இப்படி ஒவ்வொரு பாத்திரமாக எடுத்து நாம் கூத்தாடி நாடகமாடி நாடகமாடி கடைசியில் ஒரு நாள் பானையை போட்டு உடைச்சிட்றோம். அப்போ வந்த நோக்கம் என்ன? இறை அருளை பெற வேண்டும் என்பதுதான் வந்த நோக்கம். செஞ்சோமா? செய்யல. அதை வலியுறுத்தி சொல்வதுதான் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம். அதை வலியுறுத்தி சொல்லி கொண்டிருக்கின்றது. எடுத்த மனித தேகத்தை கொண்டு இறைவனுடைய திருவடி கடாட்சகத்தை பெற வேண்டும், பெற்றுவிட்டோமா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இதை பெற வேண்டுமாப்பா, இதை விட்டுவிடக்கூடாது. இருப்பது கொஞ்சம் காலம்தான். இந்த காலத்திற்குள் இந்த உடம்பை பயன்படுத்தி கொண்டு எல்லாம் வல்ல இறையருளை நீ பெற வேண்டும். அதை வலியுறுத்துவதுதான் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம். மனிதரிலும் பறவை உண்டு, விலங்கும் உண்டு, கல்லும் உண்டு, மரமும் உண்டு. மனிதரிலும் நீர் வாழும் சாதியும் உண்டு, அநேக குல மனிதரும் உண்டு. மனிதரிலும் மனிதர் உண்டு, வானவரும் மனிதராய் வருவதுண்டு. மனிதரிலே பிறப்பறுக்க வந்ததே அருமை என வகுத்தார் முன்னோர். இந்த மனித தேகம் எடுத்ததின் நோக்கம் பிறப்பை அறுக்க வேண்டும். இறை அருளை பெறுவதின் நோக்கம் இனி பிறவாதிருக்கின்ற வரம் வாங்க வேண்டும். நாம் அந்த வேலையை திருத்தமாக செய்யவில்லை. மனித தேகத்தை எடுத்து செய்ய வேண்டிய வேலையை நாம் யாரும் திருத்தமாக செய்யவில்லை. செய்தவர்கள் மட்டும்தான் ஞானிகள். செய்தவர்கள் மட்டும்தான் ஞானிகள். இந்த பூமியில் முதன் முதலாக ஒரு தமிழன், இந்த பூமியில் முதன் முதலாக ஒரு தமிழன் ஆசான் முருகபெருமான் அந்த வேலையை திருத்தமாக செய்து முடித்தார்கள். அவர்கள்தான் சித்தர் வர்க்கத்திற்கே தலைவன். முதன் முதலில் ஒரு மனிதன் கடவுளாகலாம். ஒரு மனிதன் எப்படிப்பா கடவுளாக முடியும்? எப்படியா சிந்திச்சிருக்கோமா? ஒரு மனிதன் எப்படி கடவுளாக முடியும்? கடவுளுங்கிறது பெரிய விஷயம், அது ஒரு பரம்பொருள். வானாகி மண்ணாகி வலியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாம் இன்மையுமாம் கோனாகி என்று அவரவரை கூத்தாட்டும் வானாகி நிற்பவனை என் சொல்லி வாழ்த்துவனே. அவ்வளோ பெரிய மகான் மாணிக்கவாசகருடைய பாடல். இறைத்தன்மை, இறைவன் எப்படி இருப்பான்? அவன் வானா இருக்கிறான், மண்ணா இருக்கிறான், வலி காற்றா இருக்கிறான், ஒளியாக இருக்கிறான், ஊனா இருக்கிறான், இந்த உடம்பாவும் இருக்கிறான், தலைவனாக இருக்கிறான், அரசனாக இருக்கிறான். அவரவரை கூத்தாட்டி கொண்டிருக்கின்றான். நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம்னா அவனுடைய ஆட்டுதல், அவன் ஆட்டினா தான் நம்மளால் ஆட முடியும் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கிறான். அவனை என்ன சொல்லி நான் வாழ்த்துவேன்? அப்பேற்பட்ட ஒரு பரம்பொருள். அந்த நிலையை எப்படிப்பா நம்ம போய் அடைய முடியும்? மனிதன் போய் எப்படி அடைய முடியும்? சிந்திச்சிருக்க கூட மாட்டோம் நம்மளாம். யாரும் நினைப்பதற்கு உகாத ஒரு செயல், எண்ணம். அதை முத முதல்ல சிந்திச்சவன், நம்ம இனம், நம் தமிழ் இனத்தில் தோன்றிய, குறிஞ்சி நிலத்தில் தோன்றிய ஆசான் முருகபெருமான் தான். முதல் முதல்ல. ஏன்பா பிறந்தா செத்து தான் போகணுமா? சாகாமல் இருக்கவே முடியாதா? பிறக்கிறோம், வளர்கிறோம், வாழ்கிறோம், வாலிபமாக இருக்கிறோம், வயோதிகம் வருது, நோய் வாயிருது, செத்து போயிடுறோம். ஏன் சாக வேண்டும், ஏன் சாக வேண்டும் என்று ஒரு கேள்வியை எழுப்பிய முதல் ஆசான் முருகப்பெருமான் தான். ஏன் சாகணும்? சாகாமல் இருப்பதற்கு உபாயமே இல்லையா? சிந்திச்சு பார்த்தார். ஏற்கனவே இது இப்போ சென்ற வருடம் அந்த கதையை சொன்னேன், லேசாக அதை தொட்டுவிட்டு போகலாம். ஆசான் முருகப்பெருமான் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு மனித தேகத்தில் இருக்கும்போது, அவர் இந்த சிந்தனையில் இருந்து கொண்டிருக்கும் போது, ஏன் சாக வேண்டும் என்ற சிந்தனையில் இருந்து கொண்டிருக்கும் போது, அவர் ஆசையாக வளர்த்த பசுமாடு கருநாகத்தால் தீண்டப்பட்டு சாகும் தருவாயில் அவருடைய காலடியில் வந்து விழுகிறது. சாகும் தருவாயில் அந்த காட்சியை உங்கள் மனநிலையில், மன கண்ணோட்டத்தில் நிறுத்திக் கொள்ளுங்கள். பசுமாடு வேகமாக வருது தன்னுடைய முதலாளியை நோக்கி, கருநாகத்தால் தீண்டப்பட்டுச்சு. வேக வேகமாக வந்துட்டு அவர் காலடியில் உளுந்து இறக்குது. இறக்குறோம் தருவாய். இறக்கும்போது மூச்சு காற்று வரும், போஸ் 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 போஸ்ன்னு வந்துட்டு போகுது மூச்சு காற்று. ஆசான் முருகபெருமான் அதை கவனிக்கிறார்.
என்ன ஆச்சு? ஏன்? ஓ, கருநாகம் தீண்டி விட்டதோ, ஓ சாக போகுது அப்படின்னு பார்க்குறார். பார்க்கும்போது அந்த பசுமாட்டுடைய மூக்கு துவாரத்தில் காற்று வந்து போகிறது, வருது போகுது, வருது போகுது. வெளியே வந்த காற்று ஒரு நேரத்தில் போகவில்லை. மூச்சு காற்று நமக்கு வரும் போகும், வரும் போகும், வரும் போகும். வெளியே வந்த காற்று திரும்ப உள்ளுக்கு போகலன்னா என்ன ஆகும்? திரும்ப உள்ளுக்கு போகலன்னா என்ன ஆகும்? முடிஞ்சுது. அது அங்கே நடக்குது. அந்த பசுமாட்டு நடக்கும்போது அதை வந்து பார்க்குறார். வெளியே வந்த காற்று உள்ளே போகவில்லை, வெளியே வந்த காற்று உள்ளே போகவில்லை. காற்று வந்து போய் கொண்டு இருக்கின்றது, இது உயிரோடு இருக்குது. வெளியே வந்த காற்று உள்ளுக்கு போகல. ஓ, செத்து போச்சுப்பா. காற்றை உள்ளே வந்து போய் கொண்டிருக்கின்ற காற்றை தடுத்து உள்ளே நிறுத்திவிட்டால் நமக்கு சாவு வராதே அப்படிங்கிற ஒரு அடிப்படையை கண்டுபிடிக்கிறாங்க. வெளியே வரக்கூடிய காற்றை வெளி வர விடாமல் தடுத்து உள்ளே நிறுத்திவிட்டால், காற்று உள்ளே நிறுத்தப்பட்டு விட்டால் நமக்கு சாவு வராதே அப்படிங்கிற ஒரு அடிப்படை உண்மையை கண்டுபிடிக்கிறாங்க. இதுக்கப்புறம் ஆரம்பிக்குது பல கஷ்டங்கள், கோடிக்கணக்கான கஷ்டங்கள். இத்தனை இவ்வளவு இல்லை, அவ்வளோ கஷ்டங்கள். யுக யுகமாக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த மெய்ப்பொருளை கண்டறிந்தார்கள். காற்றை நிறுத்தணும். எங்கே நிறுத்துறது? என்றான் உடம்பு எங்கே நிப்பாட்ட முடியும் காற்றை? அதுக்கு அரும்பாடு படுகிறார்கள். அரும்பாடுபட்டு அரும்பாடுபட்டு அன்பர்களே, எங்கள் குருநாதர் சொன்னதை அப்படியே சொல்கிறேன், 100 கோடி யுகங்கள், 100 கோடி யுகங்கள் சிரமப்பட்டு சிரமப்பட்டு அந்த காற்றை நிறுத்தும் இடத்தை கண்டுபிடித்தார்கள். அதுதான் புருவமத்தி சுழிமுனை. அந்த இடத்துல நிறுத்தலாம் அப்படின்னு கண்டுபிடிச்சி நிப்பாட்டி அதுக்கு முயற்சி செய்து முயற்சி செய்து நிறுத்திட்டாங்க. நிறுத்தின பிறகு தேகத்தில் வந்து ஏகப்பட்ட மாற்றங்கள். சாதாரணமாக வந்து போயிருக்கின்ற மூக்கு துவாரங்கள் மூலியமாக வந்து போயிருக்கும் போது ஒரு பிரச்சனையும் இல்லை, சௌரியமாக நல்லா இருக்கலாம். ஆனால் அந்த காற்றை நம்ம திசை மாற்றும் போது, அதை ஒரு இடத்துல போய் நிறுத்தும் போது உடம்புல இருக்கிற கோடிக்கணக்கான செல்களிலும் மாறுது. உடம்புல சூடு ஏறுது, கனல் ஏறுது. இதுக்கு என்ன மருந்து, என்ன உணவு, இதை ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி செய்து அதுக்கு 100 கோடி யுகங்கள், அதுக்கு 100 கோடி யுகங்கள் அரும்பாடுபட்டு அரும்பாடுபட்டு அதற்கான மருந்து, மூலிகைகள், உணவு பழக்கம் எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க வரிசையாக. கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ஒரு நாள் பருப்பொருளாகிய இந்த உடம்பையும் நுண்பொருளாகிய உயிரையும் ஒரு புள்ளியில் இணைத்து விட்டார்கள்.
பரிணாம வளர்ச்சிக்கு உட்பட்ட இந்த உடம்பையும் பரிணாம வளர்ச்சிக்கு உட்படாத ஆன்மாவையும் ஒரு புள்ளியில் இணைத்து விட்டார்கள். ஐயே மெத்த கடினம் செய்து காட்டி விட்டார்கள். ஐயே மெத்த கடினம் தவம், அதை செய்து காட்டி விட்டார்கள் ஆசான் முருகபெருமான். ஆசான் முருகபெருமான் தான் முதல் முதலில் மனிதன் கடவுளாகலாம் என்ற அடிப்படை தத்துவத்தை நிரூபித்து காட்டியவர்கள் தலைவன் முருகபெருமான் தான். அவர்கள் தோற்றுவித்ததே ஏ கிரேட் டைனஸ்டி, சித்தர்கள் பரம்பரை. சித்தர்கள் பரம்பரை, ஏ கிரேட் டைனஸ்டி, பெரிய பரம்பரை, பெரிய பரம்பரை. 9 கோடி ஞானிகள் வராங்க. அதுக்கப்புறம் ஆசான் முருகபெருமானுடைய நேரடி சீடர் ஆசான் அகத்தியர் பெருமான். அவங்க தான் முருகப்பெருமான் நேரடியாக அந்த பயிற்சியை கொடுக்குறாங்க. நான் தவத்தை முடிச்சிட்டேன். தவத்தை முடிச்சுட்டு என்னால் வந்து வெளியே வந்து மக்களோட மக்களாக பழக முடியாது. என்னுடைய தேகம் ஒளி தேகம் மாறிடுச்சு. ஒளி தேகம்னா கத்தி அப்படி உள்ளே விட்டா அப்படி வெளியே வரும். கால் வந்து தரையில் பாவாது, நிற்க முடியாது. ஒரு லகரி தேகம். அப்படியே நீங்கள் உங்களுக்கு உதாரணமாக சொல்லணும்னா இப்படி சிந்திச்சிங்க. எல்லாத்துக்கும் விநாயகர் பெருமானை தெரியும். விநாயகர் பெருமான் வந்து உருவம் வந்து ஒரு 200 கிலோ இருக்குமா நம்ம வரைஞ்சி வச்சுருக்க உருவம். ஆனால் 3/4 கிலோ இருக்கிற மூஞ்சிரு மேலே உட்காந்துருப்பாங்க. எப்படி சிந்திச்சு பார்த்துருக்கீங்களா? விநாயகர் பெருமான் 200 250 கிலோ பெரிய தொந்தி உருவம் இருக்குது. ஆனால் 3/4 கிலோ 1 கிலோ உள்ள மூஞ்சிரு வாகனம். இது எப்படி சாத்தியம்? எப்பயாவது நம்ம கேள்வி கேட்டிருக்கோமா? சாத்தியம். அவங்களுடைய தேகம் எடை இல்லாதது, வெயிட்லெஸ். காற்றாலே புவியாலே ககன மதனாலே கனலாலே புனலாலே கதிரதியாலே கூற்றாலே பிணியாலே கொலைக்கருவியாலே கோலாலே பிற இயற்றும் கொடும் செயல்களாலே வேற்றாலே எங்கானும் அழியாத மெய்யளிக்க வேண்டும் என்றேன் விரைந்தளித்தான் எனக்கே ஏற்றாலே இழிவன நீர் நினையாதிர் உலகிற் எந்த அருட்பெருஞ்சோதி இறைவனை சார்வீரே. ராமலிங்க சுவாமிகள் சொன்னது. அவங்க தேகம் எதனாலையும் அழிக்க முடியாத தேகம். காற்று முடியவே முடியாது. காற்றாலே புவி பூகம்பத்தினால் அழிஞ்சிருமா? அழியவே அழியாது. கனல் தீ, காட்டு தீ, புனல் கடல் கொந்தளிப்பு, எதாலையும் உயிரை பறிக்கக்கூடிய விஷம் கொடுத்து பார்த்து ஒன்றும் மனம் இல்லை. கொலைக்கருவி விட்டு உள்ளு விட்டு சொறி பாரு, ஒன்றுமே நடக்கலை. நவகிரகங்கள் சாதிக்க முடியல, சாதிக்க முடியல, அவங்கள அழிக்க முடியல. தவத்தில் வெற்றி பெற்ற ஞானிகளுடைய தேகம் எடையில்லாத தேகம். ராமலிங்க சுவாமிகள் அதான் சொல்லிட்டு போனாங்க கடைசியில், என்னால் வந்து இனிமேல் இருக்க முடியாதப்பா, என்னுடைய தேகம் எடை குறைந்த தேகமாக போய் கொண்டிருக்கின்றது, நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லி முடித்து விட்டேன், நீங்கள் என்னுடைய கொள்கைகளை பின்பற்றி செல்லுங்கள் என்று கதவை போய் தாபா போட்டு போயிட்டாங்களே ராமலிங்க சுவாமிகள்.
முடியாது அவங்களுக்கு. தவத்தை முடித்தவர்கள் மக்களோடு மக்களாக பழகிறது கஷ்டம். ஆசான் முருகபெருமான் தான் சொன்னாங்க, என்னால் நேரடியாக வர முடியாதப்பா, என்னுடைய தேகம் ஒளி தேகமாக மாறிவிட்டது. நீ அகத்திய பெருமானை, நான் ஆல்ரெடி உயரம், அவங்கள கூப்பிட்டு நீ போய் இந்த ரகசியத்தை மக்களுக்கு பரப்பு, இதுதான் உண்மை ஆன்மீகம், மனிதன் கடவுளாகலாம். எப்படி? நான் அடைந்துட்டேன், என்னுடைய திருவடியை பற்ற சொல்லு, என்னுடைய திருவடியை பற்றிக்க சொல்லு, நான் அவனுக்கு அருவமாக உணர்த்துகிறேன், அவனுடைய உள்ளே போய் நான் உணர்த்துகிறேன், அவனை பக்தி செலுத்த சொல்லுப்பா, பக்தி செலுத்த சொல்லு, என்னுடைய அடியானாக அவன் மாறிவிட்டால் நான் சென்று அவனுக்கு போதிக்கிறேன் என்று ஆசான் அகத்தீசருக்கு பணித்ததின் காரணமாக ஒரு பெரிய பரம்பரை வந்துச்சு. ஆசான் அகத்திய பெருமான் தலைமை குரு, பெரிய ஒரு 9 கோடி சித்தர் மகரிஷிகள் வந்தாங்க. அதுக்கப்புறம் உரோமரிசியிலேருந்து ஆரம்பித்து சென்ற நூற்றாண்டு 19ஆம் நூற்றாண்டில் வடலூர் ராமலிங்க சுவாமிகள் வரை பெரிய ஒரு பரம்பரை வந்துச்சு. எல்லாருமே இறப்பை வென்றவர்கள். அதுதான் வித்தியாசம். மனிதர்களுக்கும் அவங்களுக்கு என்ன வித்தியாசம்னா, இறப்பை வென்றவர்கள். முதல் வித்தியாசம் இறப்பை வென்றவர்கள். சாகவே இல்லை. அவங்க வந்து திரும்பவும் ஒரு கருப்பை உள்ளுக்கு போகவே இல்லை, கருப்பை உள்ளுக்கு போகவே இல்லை, வென்றுட்டாங்க. வென்று இன்று யார் அவர்களை வழிபட்டாலும் அவர்களுக்கு அஞ்சேல் மகனே என்று அருளாசி கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். இப்போ ஞானிகளுடைய அருளாசி நம்ம பெற வேணும். எப்படி பெறுறது? கோயிலுக்கு போகிறோம். இப்போ முருகன் கோயில் இங்கே இருக்குது. நான் வந்து வரேன், ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரில் வரேன், ஒரு ரோலக்ஸ் வாட்சி கட்டுறேன், ஒரு 5.5 லட்சம் இருக்கும். வைர நெக்லஸ், வைர போட்டு ஒரு சங்கிலி போட்டிருக்கேன், அது ஒரு 20 லட்சம் இருக்கும். அப்படியே ஜம்முன்னு உள்ளுக்கு வரேன், கோயில் உள்ளுக்கு வந்துட்டு விஐபி டிக்கெட் இருந்துச்சுன்னா அதை வாங்குறேன். போயிட்டு அர்ச்சகர்கிட்ட போயிட்டு ஒரு 2000 ரூபா கட்டு, 2 லட்ச ரூபா. ஒரு 2000 போட்டாவே அவங்க நிறைய மரியாதை கொடுப்பாங்க. நான் ஒரு கட்டே போடுறேன், 2 லட்சம் அப்படி கட்டை போட்டுட்டு அங்கே போயிட்டு எனக்கு ஆசி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டு இப்படியே இப்போ செல்ஃபோனை பேசிட்டு கோயிலை சுற்றி இப்படியே வந்துட்டு கார் ஏறி போயிடுறேன். இறைவன் ஆசி கொடுத்துருவாரா? இறைவன் ஆசி கொடுத்துருவாரா? அன்பர்களே, மலேசியா வாழ் தமிழ் மக்களே, நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். இறைவன் எதற்கு மனம் இறங்குவான்? இறைவன் பகட்டுக்கு மனம் இறங்குவானா? அர்ச்சகர் தட்டிலே நான் போட்டேனே 2 லட்ச ரூபா, அதுக்கு மனம் இறங்குவானா? இறைவன் பார்க்காத காசா?
இதெல்லாம் குப்பைன்னு சொல்லிட்டு போய் தான் உட்காந்துருக்காங்க ஞானிகள். இதெல்லாம் குப்பை. நம்ம சின்ன வயசில் வந்து 5 வயசு 6 வயசில் வந்து என்னென்ன சொத்துன்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பஸ் டிக்கெட்டு, மயில் இறகு, மயில் குட்டி போடும் மயில் இறகு, சினிமா டிக்கெட்டு, பம்பரம், கோழி குண்டு. பெண்கள்லாம் இருக்கிறாங்க, பெண்களுக்கு வந்து என்ன பாண்டிகல், புளியங்கொட்டை, பல்லாங்குழி விளையாடுறதுக்கு. இதெல்லாம் நம்ம சொத்துன்னு சொல்லி நம்ம பர்ஸில் வச்சுருப்போம். ரோல்ஸ் ராய்ஸ் கல்ல போனால் அவங்க இறங்கி வந்துடுவாங்களா? கையொன்று செய்ய விழியொன்று நாட கருத்தொன்று என்ன பொய்யொன்று வஞ்சக நா ஒன்று பேச புலால் கமலும் மெய்யொன்று சார செவி ஒன்று கேட்க நான் விரும்பும் யான் செய்கின்ற பூசையை எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனே. பூஜை செய்வோம் வீட்டில். எப்படி செய்வோம்? யாரையும் குறை சொல்ல, எங்கள் வீட்டில் நடக்கிறது தான். பூஜை செய்வோம். வீட்டில் போய் பெண்கள் விளக்கேற்றுவாங்க. பால் வந்துச்சா பாரு அப்படின்னு சொல்லி விளக்கேற்றுவாங்க. அப்புறம் வந்து நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாயமாங்க. அப்போ தான் குழந்தை ஸ்கூலில் விட்டு ஸ்கூலுக்கு கிளம்பு, அம்மா டாட்டா, டாட்டாம்மா டிஃபன் பாக்ஸ் எடுத்துக்க, நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய. அப்போ தான் வந்து இவர் புருஷன் ஆஃபீஸ் கிளம்புவார். வரேன்ப்பா, சரிங்க, நைட் டின்னருக்கு வந்துடுங்க, வரும்போது இதை வாங்கிட்டு வாங்க, நமச்சிவாய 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 நமச்சிவாய. இந்த பூஜையை ஏற்றுக்குவாரா? இந்த பூஜையை இறைவன் ஏற்றுக்குவாரா? கையொன்று செய்ய விழியொன்று நாட கருத்தொன்று என்ன பொய்யொன்று வஞ்சக நா ஒன்று பேச புலால் கமலும் மெய்யொன்று சார செவி ஒன்று கேட்க. பிக் பாஸ் ஓடிட்டுருக்கோம், பூஜை செஞ்சிட்ருப்போம். எஃப்எம் ரேடியோ போயிட்டுருக்கோம், பூஜை செஞ்சிட்ருக்கோம். செவி ஒன்று கேட்க விரும்பும் யான் செய்கின்ற பூசை எவ்வாறு கொள்வாய் வினை தீர்த்தவனே. இது பூஜையா? பிடிச்ச கெட்டியாக பிடிக்கணும். இறையருள் வேண்டும் என்றால் கெட்டியாக பிடிக்கணும். மாணிக்கவாசகர் பிடிச்சாங்களா? மகான் மாணிக்கவாசகர். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுது நீ சுருக்கும் புழுத்தலை புலையேன் எனக்கு செம்மையே ஆகிய சிவப்பதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே யான் உன்னை சிக்கன பிடித்தேன். எங்கப்பா போய் என்று மேல் எந்திரிப்ப, யான் உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கிருந்து அருள்வது இனியே. நான் தான் பிடிச்சிட்டேனே. இப்போ நான் வந்து இங்கே பிடிச்சிட்டேன். Vasu sir, director Vasu sir வந்து அவர் கூப்பிட்றாரு. எங்கே போய் அவர் ஆசி கொடுக்க முடியும்? நான் தான் மொத்தமாக எடுத்துக்கிட்டேனே. நான் தான் இறைவனை ஈசனை மொத்தமாக எடுத்துக்கிட்டேன். நம்மையே அப்பா ஒப்பிலா மணியே அன்பிலில் விளைந்த ஆரமுதே பொய்மையை பெருக்கி பொழுது நீ சுருக்கும் புழுத்தலை புலையேன் எனக்கு செம்மையே ஆகிய சிவப்பதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே யான் உன்னை சிக்கன பிடித்தேன். பூஜை இப்படி செய்யணும். அடுத்தவங்களுக்கு உடவே கூடாது, அடுத்தவங்களுக்கு கடவுள் போய் ஆசையை கொடுக்கக்கூடாது. அப்படி ஒரு வைராக்கியமான பூஜை செய்தால்தான் இவர்களுடைய ஆசையை பெற முடியும். நம்ம அன்றாடம் செய்கின்ற பூஜையை வைத்துக்கொண்டு இவர்களுடைய திருவடியை கட்டாயமாக சத்தியமாக அடையவே முடியாது. பூஜைன்னு போனோம்னா இப்போ அறிமுகப்படுத்திட்டாங்க. முருகப்பெருமான் யார், அகத்தியர் பெருமான் யார், வாழும் முருகப்பெருமானாக நமது ஓங்கார குடிலாசான் எல்லாத்தையும் அறிமுகப்படுத்திட்டாங்க. இவங்களுடைய ஆசையை நாம் எப்படி பெறுவதுன்னா, கதவை சாத்துங்க, கதவை சாத்திருங்க. பூஜை அறை என்று ஒன்று இருந்தால் போய் கதவை தாளிட்டு கொண்டு அங்கே நீங்களும் இறைவன் மட்டும்தான், நீங்களும் சாட்சாத் பரம்பொருள் முருகப்பெருமான் தான், நீங்களும் அகத்தியர் பெருமான் மட்டும்தான். நோ மீடியேட்டர், எந்த வேலையும் இருக்கக்கூடாது. அந்த நேரத்தை நீங்கள் தான் நிர்ணயம் பண்ணிக்கணும். எந்த நேரத்தில் பூஜை செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் நிர்ணயம் பண்ணிங்க. யார் எந்த வித தொந்தரவும் இல்லாமல் தனியாக அமர்ந்து, இப்போ உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், இங்கே ஏற்றுனாங்க, ஜோதி ஏற்றுனாங்க. திருவிளக்கு ஏற்றும் போது இந்த மந்திரத்தை தயவு செய்து சொல்லி ஏற்றுங்கள். குறைந்தது 12 முறை, 3 முறை நாம் இப்போது சொல்லுவோம். நான் சொல்லும்போது நீங்கள் திருப்பி சொல்லுங்கள். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. இவ்வளோதாங்க. நீங்கள் அரூபமாக இருக்கின்ற இறைவனை புறக்கண்களால் பார்க்க முடியாது. ஜோதி வடிவில் இருக்கிறார்கள். நாம் மனசார உளமாற நம்பிக்கையோடு இந்த திருவிளக்கு ஏற்றும்போது இந்த நாமத்தை சொல்லி, இந்த மந்திரத்தை சொல்லி, குறைந்தது 12 முறையாவது சொல்லி திருவிளக்கு ஏற்றினால் அந்த ஜோதியில் வந்து அமர்வார்கள். அந்த ஜோதியில், எப்பா என் பிள்ளை உருகி கூப்பிட்றான்ப்பா, என் பிள்ளை உருகி கூப்பிட்றான், நான் போகணுப்பான்னு சொல்லிட்டு அந்த ஜோதியில் வந்து அமர்வாங்க. அதுக்கப்புறம் சாஷ்டாங்கமாக வீழ்ந்து வணங்கி, இப்போ ஒரு வழிபாட்டு முறை படித்தாங்க, போற்றி தொகுப்பு, சித்தர்களுடைய வழிபாட்டு முறை. அதை அமைதியாக படித்துவிட்டு உங்களுடைய வேண்டுகோள் எது இருந்தாலும் அந்த வேண்டுகோளை வந்து அங்கே சாஷ்டாங்கமாக வச்சு கூப்பிடணும், அவங்கள கூப்பிடணும். தாயே முருகா, தந்தையே அகத்தீஸ்வரா, எனக்கு இந்த பிரச்சனை இருக்குப்பா, எனக்கு இது புரியலப்பா, கஷ்டமாக இருக்குதுப்பா, என்னை மருமக ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாப்பா, என் புருஷன் தினமும் குடிச்சிட்டு வரான்ப்பா, என்னால் இது தாங்க முடியலப்பா. கதறி கேட்டு பாருங்க, கதறி கேட்டு பாருங்க. இவங்க எல்லாருமே ஞானிகளுடைய வர்க்கமே அழுது அழுது பக்தி செலுத்தி செலுத்தி தான் இந்த நிலைக்கு வந்திருக்காங்க. சும்மா வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த பூஜை புனஸ்காரத்துக்கெல்லாம் போய் அவங்க மாட்டிக்கல, அந்த பழைய பழக்க வழக்கத்துக்கெல்லாம் அவங்க மாட்டல. அவங்களுடைய ட்ராக் வந்து வேற. அழுதால் உன்னை பெறலாமே, மகான் மாணிக்கவாசகர் சொன்னது, அழுதா உன்னை பெறலாம்ப்பா அப்படிங்கிற பக்தி தான் அவங்க செலுத்தியிருக்காங்க. ஒரு படோபக பக்தியை செலுத்தவில்லை. ஒரு பிரம்மாண்டமான ஒரு வெளிப்பாடு, ஒரு எப்படி சொல்கிறது, 2000 நோட்லேயே ஒரு மாலை செஞ்சு போடல, ஒரு வைர கிரீட்டத்தை போய் கொடுக்கல, அவங்க உண்டியில் போய் கொட்டல. அவங்க அழுது அழுது உருகி உருகி நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே எனது உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துது நாம் அம்மின் உலகிலீர் மரணமில்லா பெருவாழ் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே. நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றலும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருளமுதே கூப்பிடணும், அருளமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே எனது உரிமை நாயகனே வாப்பா வாப்பா வந்து என்னை ஒரு பார்வை பாருப்பா.
அருள் ஞானமை பொருளே அரங்கா போற்றி, ஆசையிலார் குருவே அரசா போற்றி.
அருள் ஞானமே பொருளே அரங்கா போற்றி, ஆசையில் அருட்குருவே அரசா போற்றி.
இருள் நீக்கும் ஜோதியே தேசிகா போற்றி, ஈகை குணம் தவறாத சித்தே போற்றி.
இருள் நீக்கும் ஜோதியே தேசிகா போற்றி, ஈகை குணம் தவறாத சித்தே போற்றி.
போற்றி போற்றி அரங்கா போற்றி, போற்றி போற்றி குருவே போற்றி.